செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் வழங்கிய மனிதகுல வழிகாட்டி குர்ஆன். உலகம் அறியாமை இருளில் மூழ்கி கிடந்தது. மன இச்சைகள் கோலோச்சின. மன இச்சைகளின்படி சரீர இச்சையிலும் சரீர இச்சைகளின்படி கண்டதை காட்சி கொண்டதே கோலம் என்று ஒட்டுமொத்த உலகமும் தங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்தவர்களாக, கண்ணியம் இழந்தவர்களாக, அதிலும் குறிப்பாக அரபுல அரபுலகத்தினர் ஐயாமுல் ஜாகிலியா என்று சொல்லக்கூடிய மாபெரும் அறியாமை மக்களாக, மடத்தனங்களில முதன்மையானவர்களாக ஊறி திளைத்தவர்களாக இருந்து வந்தார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அரபகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபு குலத்தாரிடையே பிறந்து வளர்ந்து சமூக சேவகராக, வாய்மையாளராக, நேர்மையாளராக, நன்னம்பிக்கையாளராக, அஸ்வாதிக் அல் அமீன் என்ற அந்த மக்களால் இணை வைக்கக்கூடிய மக்களால், ஈனத்தனமான காரியங்களை செய்யக்கூடிய மக்களால், அறிவுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று நடக்கக்கூடியவர்களாக, குரோதங்களால் விரோதங்களால் சூழப்பட்டவர்களாக, இன்னும் சொல்ல போனால் மிருகங்களை விட மோசமானவர்களாக அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். உண்ணுவதும் பருகுவதும் உறக்கம் கொள்வதும் இனப்பெருக்கம் செய்வதும் மிருகங்களுக்கு உண்டான ஒன்று. அதே போலதான் இவர்களும் இருந்தார்கள். சிந்தனா சக்தி படைத்த இவர்கள் ஏன் இவ்வாறு இவ்வாறு சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைத்து நினைத்து கவலைப்பட்டதன் வெளிப்பாடுதான் ஹிரா குகையில தனித்திருந்து இந்த மக்களுக்கு விமோச்சனமே கிடையாதா, இவ்வாறு மடமையிலே ஊறி திளைப்பதற்காகத்தான் இவர்கள் மனிதர்களாக படைக்கப்பட்டார்களா என்று கவலை தோய்ந்த முகத்தோடு, கவலை தோய்ந்த மனத்தோடு அவர்கள் அந்த குகையில இருக்கும்போதுதான் ஒரு இரவு குகை பிரகாசமானது. ஒருவர் தோன்றினார். அவர் இக்ரா என்று சொன்னார். லா அத்ரி, எனக்கு ஓதத் தெரியாது, படிக்க தெரியாது என்றார்கள். அவர் சொன்னது படிப்பீராக ஓதுவீராக என்று. ஆனால் இவர்களுக்கு அது தெரியாது. பிறக்கும் முன்னே தந்தையை இழந்து, பிறந்த ஆறு வயதிலே தாயை இழந்து, ஒன்பது வயதிலே அரவணைத்து வளர்த்த பாட்டனார் அப்துல் முத்தலிப்பை இழந்து, ஒன்பது வயதுக்கு மேல் எளியவரான சிறிய தந்தை அபுதாலிபிடம், ஏழ்மையான அவரிடம் வளர்ந்து வந்த அவர்கள் சில கீராத் நாணயங்களுக்கு ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். வாலிப வயதிலே வெளியூர்களுக்கு செல்வதற்கு வியாபாரிகளுக்கு கூலியாக திகழ்ந்தார்கள். இவ்வாறு அவர்கள் திகழ்ந்த காரணத்தினால் அவர்களுடைய நாற்பது வயது வரையிலும் கல்வி அறிவில்லாதவர்களாக, படிக்க தெரியாதவர்களாக, எழுத தெரியாத எழுத தெரியாதவர்களாக இருந்தார்கள். அது அல்லாஹுடைய ஏற்பாடு. இவர்களுக்கு படித்த படிக்க தெரிந்திருந்தால், எழுத தெரிந்திருந்தால் இவர்கள் இவர்களை இட்டு கட்டி கொண்டார்கள், அதை எழுத்து எழுதி வைத்துக் கொண்டார்கள் என்று மக்கள் சொல்லுவார்கள் என்பதனால் அவர்களுக்கு அது இல்லை. அதனால் அவர்களுக்கு ஓத தெரியாது என்று சொன்னார்கள். மூன்று முறை இருக தழுவி கட்டி அணைத்து விட்டு பிறகு ஒரு ஐந்து வசனங்களை வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு, திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக. அலக் என்ற நிலையில் தாயின் கருவறையில் வைத்து அவனை மனிதனை படைத்தான். இன்னும் படிப்பீராக, உம் இறைவன் மாபெரும் கண்ணியமிக்கவன், கொடையாளி. அவனே எழுதுகோலை கொண்டு மனிதர்களுக்கு எழுத கற்றுக் கொடுத்தான். இன்னும் மனிதர்களுக்கு அவர்கள் அறியாதவற்றையெல்லாம் அறிவித்துக் கொடுத்தவனும் அவனே என்ற ஐந்து வசனங்களை ஓதி காட்டிவிட்டு அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த ஐந்து வசனங்கள் இறங்கிய இரவுதான் குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு. அது மட்டுமல்ல, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஆயிரம் மாதங்களுக்கு எண்பத்தி மூன்று வருடமும் நாலு மாதங்களும். ஆனால் அல்லாஹ் இங்கே சொல்வது லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக அந்த இரவு, குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு. அது மட்டுமல்ல, அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாக, இறை தூதராக, இறுதி தூதராக, யுகமுடிவு நாள் வரையிலும் இறுதி தூதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரவும் அதுதான். அது மட்டுமல்ல, அந்த இரவு கண்ணியம் வாய்ந்த, மகத்துவம் வாய்ந்த அந்த இரவின் ஆரம்பத்திலிருந்து ஃபஜ்ர் வரையிலும் வானவர்கள் அணி அணியாக வானிலிருந்து பூமிக்கு வரக்கூடிய இரவாக, பூமியிலிருந்து வானத்திற்கு ஏறி செல்லக்கூடிய இரவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவை கண்ணியப்படுத்தினான். அவர்கள் கட்டிப்பிடிக்கப்பட்ட காரணத்தால் அவர்களுக்கு பயம் மேலிட்டு முசம்மிலோனி முசம்மிலோனி, என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள் என்பதாக சொல்லி திடுக்கத்துடனும் நடுக்கத்துடனும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வந்தபோது அவர்கள் போர்த்த சொன்னவுடன் போர்த்தினார்கள். எனக்கு ஏதோ நடந்து விட்டது, என்னை ஏதோ தீண்டி விட்டது, எனக்கு ஏதோ பிடித்து விட்டது என்று அவர்கள் பிதற்றினார்கள். நீங்கள் அனாதைகளை அரவணைக்கிறீர்கள், ஏழைகளுக்கு ஆதரவளிக்கிறீர்கள், எல்லோருக்கும் நன்மையைத்தான் செய்கிறீர்கள், சமூக சேவைகளிலே நீங்கள் மிகைத்திருக்கிறீர்கள், ஆகவே உங்களுக்கு ஏதோ நன்மை தான் நடந்திருக்கிறது, நல்லதுதான் நடந்திருக்கிறது, தீயது நடப்பதற்கு வாய்ப்பில்லை, வழி இல்லை என்று வரக்கா பின் நௌபல் அவரிடம் அழைத்து செல்லப்பட்ட போது அவர் சொன்னார், நடந்த சம்பவங்களை கேட்டுவிட்டு சொன்னார், குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் இறை தூதராக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த செய்தியை முந்தைய தௌராத் வேதத்திலும் இஞ்சில் வேதத்திலும் அல்லாஹ் முன்கூட்டியே குறிப்பிட்டிருக்கிறார். யூதர்களிலிருந்து இறுதி நபி வருவார்கள் என்றுதான் யூதர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக யமாமா, யஸ்ரிப் என்று சொல்லக்கூடிய மதினா போன்ற நகரங்களுக்கெல்லாம் அவர்கள் குடிபெயர்ந்து அங்கேயே அவர்களுடைய பிள்ளைகளை கண்காணித்து கவனித்து வளர்த்து வந்தார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரபகத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயத்தை வரக்கா பின் நௌபல் அவர்கள் சொன்னார். இந்த நேரத்திலே நான் வாலிபனாக இருக்க வேண்டுமே, உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேனே, நான் வயோதிகமாக இருக்கின்றேனே, இந்த மக்கள் உங்களை ஏசுவார்களே, பேசுவார்களே, அடிப்பார்களே, கொல்லவும் துணிவார்களே, அந்த நேரத்திலே நான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேனே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அஸ்வாதிக் உண்மையாளர் என்றும், அல் அமீன் நன்னம்பிக்கையாளர் என்று நன்னம்பிக்கையாளர் என்றும் என்னை பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களா என்னை ஏசுவார்கள் பேசுவார்கள் என்று கேட்டபோது, ஆ, சத்தியத்தை சொன்ன எந்த இறை தூதரும் பெரும்பாலான மக்களால் எதிர்க்கப்படாமல் இருந்ததில்லை என்று சொல்லி அவர்கள் இறை தூதராக்கப்பட்ட விஷயத்தை சொன்னார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்துடன் வஹி கொஞ்ச காலம் வராமல் நிறுத்தி வைத்து விட்டான். தேர்ந்தெடுத்த ரப்பு நம்மை கைவிட்டு விட்டு விட்டானோ என்று நினைக்கக்கூடிய அளவிலே விரக்தியின் விளிம்புக்கே செல்லக்கூடிய அளவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்புறம் படிப்படியாக அவர்களுக்கு குர்ஆன் வசனங்கள் இறக்கி அருளப்பட்டது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் வசனங்கள் எப்படிப்பட்டது என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலும் அனுப்பப்பட்ட இறை தூதர்களுக்கெல்லாம் வேதங்கள் வழங்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக, ஒரு குறிப்பிட்ட ஊராருக்காக, ஒரு குறிப்பிட்ட நாட்டாருக்காக இறை தூதராக அனுப்பப்பட்ட அவர்களுக்கு வேதம் வழங்கப்பட்டது. ஆனால் யுகமடிவு நாள் வரையிலும் படைத்தவனால், இந்த வேதத்தை வழங்கியவனால் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்து ஒரு வேதம் வழங்கப்பட்டது என்று சொன்னால், இன்று வரையிலும் அதனுடைய ஒரு எழுத்து கூட நீக்கப்படாமல் சேர்க்கப்படாமல் அதனுடைய தூய்மையான வடிவில இருக்கிறது என்று சொன்னால் அது குர்ஆன் மட்டும்தான். இந்த குர்ஆன் ஒன்றுக்கொன்று ஒத்ததாக இருக்கின்றது. ஒரு குர்ஆனுடைய வசனத்திற்கு இன்னொரு குர்ஆனுடைய வசனம் விளக்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றார், வமா கான ஹாதல் குர்ஆனு அன் யுஃப்தரா மின் தூனில்லாஹி வலாக்கின் தஸ்தீகல்லதி பைன யதைஹி வ தஃஸீலல் கிதாபி லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன். இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து கற்பனை செய்யப்பட்டதல்ல. இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் இதில் அநேக முரண்பாடுகள் இருக்கும். இதை அல்லாஹவே இறக்கி அருளினான். அன்றியும் அது முன்னர் அருளப்பட்டு உள்ளதை மெய்ப்படுத்துவதாகவும் தௌராத், இன்ஜீல், ஜபூர் போன்ற வேதங்களை உண்மைப்படுத்துவதாகவும் வேதத்தை விவரிப்பதாகவும் இருக்கிறது. ஆகவே அகிலத்தாரின் இறைவனிடமிருந்துள்ள இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது. சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டால் அது மூமினாக, அவர் மூமினாக இருக்க முடியாது. ஆறு விஷயங்களிலே வேதங்களை அவர் நம்ப வேண்டும். ஏற்கனவே உள்ள வேதங்கள் இறைவனால் இறக்கப்பட்டது என்றாலும் மனித கரங்கள் ஊடாடிய காரணத்தினாலே அது கலங்கப்பட்டு விட்டது. ஆனால் எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல், எந்த விதமான நீக்கலும் இல்லாமல் ஒரு வேதம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது குர்ஆன். இந்த குர்ஆனை சந்தேகிப்பவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வே அவர்களை சந்தேக சந்தேகப்பட சொன்னான். தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். சந்தேகமே இல்லை, இது வேதம், இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது ஏக இறைவனால் இறக்கி அருளப்பட்டது, எவராலும் ஏற்றப்பட்டதல்ல, எழுதப்பட்டதல்ல, ஏக இறைவனால் இறக்கி அருளப்பட்டது. ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு, அல்லாஹ்வை பயந்தவர்களுக்கு, தன்னை உணர்ந்து தன்னை படைத்தவனை உணர்ந்து படைத்தவன் தான் நமக்கு எல்லாவற்றையும் வழங்குகிறான், வாழ்வாதாரம் தருகிறான் என்பதை உணர்ந்து அவனை பயந்து வாழ்பவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். ஆனால் அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்கிறான், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டுவதற்காகத்தான் இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது, ஹுதல் லின்னாஸ். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு நேர்வழி காட்டவில்லை. காரணம், அவர்கள் அல்லாஹ்வை பயப்படவும் இல்லை, இந்த வேதத்தை அல்லாஹ்விடமிருந்து தான் வந்தது என்றது நம்பவும் இல்லை. சந்தேகம், சந்தேகத்தின் காரணமாக நடி நரகத்தின் அடித்தளத்திற்கு செல்லக்கூடியவர்களாக முனாஃபிக்குகள் இருந்தார்கள். அவர்கள் தூதரை சந்தேகித்தார்கள், தூதர் கொண்டு வந்த வேதத்தை சந்தேகித்தார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. நம்முடைய அடியார் மீது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அருளிய இந்த வேதத்திலே நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களா? சந்தேகப்படுங்கள், உண்மையாகவே சந்தேகப்படுங்கள், உறுதியாக சந்தேகப்படுங்கள். அல்லாஹ்வை விட்டு விடுங்கள். அல்லாஹ் அல்லாத அனைவரையும் உங்களுக்கு துணையாக ஒத்துழைப்பாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இது போன்ற ஒரு வசனத்தை கொண்டு வாருங்கள்.
அல்லாஹ் இறக்கி அருளி இறக்கி அருளி இருக்கின்றானே, இது போன்றதை அரபி மொழியிலே பாண்டித்துவம் மிக்கவர்கள், பண்டிதர்கள், விற்பனர்கள் அனைவரையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், இது போன்ற ஒன்றை கொண்டு வாருங்கள். அதிலே நீங்கள் சந்தேகத்திலே உண்மையாளர்களாக இருந்த அல்லாஹ்விடமிருந்து வரல, அல்லாஹ்விடமிருந்து வரல என்றால் அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் நீங்களும் அது போல கொண்டு வரலாம், கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் நிச்சயமாக நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் இது போன்ற ஒன்றை கொண்டு வரவே முடியாது. கொண்டு வர முடியாவிட்டால், தோல்வி அடைந்தால் நீங்கள் நரக நெருப்பை பயப்படுவதுதான் உங்களுக்கு சிறந்தது. என்றால் முயற்சி செய்தீர்கள், முடியவில்லை. அப்படியானால் மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பார்கள் நிராகரிப்பவர்களுக்காகவே அந்த நெருப்பு தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன் முத்தஷாபிஹா முத்தஷாபிஹம் மசானி தஅஸ்தஇரு மின்ஹு ஜுலூதில் லதீன யக்ஷௌன ரப்பஹும் சும்ம தலீலு ஜுலூதுஹும் வகுலூபுஹும் இலா திக்ரில்லாஹ் ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. அல்லாஹ் மிக அழகான செய்தியை அழகான செய்தியை நன்மையான செய்தியை வேதமாக இறக்கினான். அவை முரண்பாடில்லாமல் ஒன்றுக்கொன்று ஒப்பானதாகவும் மனதில் பதியுமாறும் திரும்ப திரும்ப கூறப்படுவதாகவும் இருக்கின்றன. தங்கள் இறைவனுக்கு எவர்கள் பயப்படுகிறார்களோ தங்கள் இறைவனுக்கு எவர்கள் பயப்படுகிறார்களோ அவர்களுடைய தோள்களின் உரோமங்கள், அந்த மயிர்கால்கள் இவற்றை கேட்கும் போது சிலிர்த்து விடுகின்றன. பிறகு அவர்களுடைய தோள்களும் இதயங்களும் அல்லாஹுடைய தியானத்தில் இளங்குகின்றன. இதுவே அல்லாஹுவின் நேர்வழியாகும். இதன் மூலம் தான் நாடியவர்களை அவன் நேர்வழியில் செலுத்துகிறான். ஆனால் எவனை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவனை நேர்வழியில் நடத்துவோர் எவரும் இல்லை. ஆக அப்படிப்பட்ட இந்த குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏராளமான இறை தூதர்களுக்கு தாராளமாக முஅஜிஸாத்துகள் அற்புதங்கள் வழங்கப்பட்டன. எனக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களிலே முதன்மையானதாக நீடித்திருக்கக்கூடிய அற்புதமாக இருப்பது இந்த திருமறை குர்ஆன். முஅஜிஸாத்துகளில் எல்லாம் மிக பெரிய முஅஜிஸாத் அல்லாஹ் வழங்கிய திருமறை குர்ஆன். இந்த குர்ஆனை ஓதுகின்ற உங்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை இருக்கிறது.
அலிஃபுன் ஹர்புன் லாமுன் ஹர்புன் மீமுன் ஹர்புன் என்று சொன்னார்கள். ஆக அலிஃப் லாம் மீம் என்றாலே முப்பது நன்மைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக ஆக்கியிருக்கின்றார். குர்ஆனோடு தொடர்பாக இருங்கள். குர்ஆனுடைய மாதம் ஷஹருல் குர்ஆன் வர இருக்கின்றது. குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பாக இருங்கள். ஒரு ஐந்து ஐந்து வசனங்களை ஓதி அவருடைய தர்ஜுமாக்களை வீடுகளிலே குடும்பத்தோடு குழுமி இருந்து சீரழிவுக்குரிய சீரியல்களையும் நாடகங்களையும் ஷைத்தானுக்கு உகப்பான காரியங்களையும் செய்யக்கூடிய நாம் இந்த குர்ஆனை வீட்டிலே ஒரு ஐந்து ஐந்து வசனமாக, ஏனென்றால் இது மனதிலே பதியக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் ஓத ஓத அது உங்களுக்கு மனப்பாடமாக ஆகக்கூடிய விதத்திலே இருக்கிறது. எப்பொழுதும் நீங்கள் குர்ஆனுடைய தொடர்பிலே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கட்டவிழ்க்கப்பட்ட ஒட்டகம் போல் அது ஓடிவிடும், நீங்கள் மறந்து விடுவீர்கள். ஆகவே இந்த குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பாகவே இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை இறை நம்பிக்கையில் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்ற இறைவனை துதிப்பது நன்மை மற்றும் தீமைகளை நிறைக்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அவனை துதிப்பது வானங்கள் மற்றும் பூமிக்கிடையே உள்ள இடத்தை நன்மைகளால் நிரப்பிவிடக்கூடிய அளவுக்கு அபரித அபரிமிதமான நன்மைகளை கொண்டதாகும். தொழுகை வழிகாட்டும் ஒளியாகும். தான தர்மம் சான்றாகும். பொறுமை ஒரு வெளிச்சமாகும். குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும். குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும். ஏனென்றால் நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஃபாத்துக்கு பிறகு குர்ஆன் தான் சஃபாத் செய்யும். இந்த குர்ஆனோடு நாம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோமோ கபரிலே அது வெளிச்சமாக ஒளியாக இருக்கும், சான்றாக இருக்கும். நாளை மறுமையிலே சில காரண காரியங்களால் நரகத்தில் சுத்திகரிக்கப்பட வேண்டிய நிலை நமக்கு ஏற்பட்டாலும் இந்த குர்ஆனுடைய ஷஃபாத்தின் மூலமாக நாம் சொர்க்கம் செல்லலாம். குர்ஆன் உனக்கு உன்னை குர்ஆன் உனக்கு ஆதரவான சான்றாகும் அல்லது எதிரான சான்றாகும். மக்கள் அனைவரும் காலையில் புறப்பட்டு தம்மை விற்பனை செய்கின்றனர். சிலர் தம்மை இறைவனிடம் விற்று நரகத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்கின்றனர். வேறு சிலர் ஷைத்தானிடம் விற்று தம்மை அழித்துக் கொள்கின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே முன்னூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய அபரிமிதமான பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய, நன்மைகளை அள்ளி வாரி வழங்கக்கூடிய இந்த ரமலான் மாதம் நம்மை நோக்கி வர இருக்கின்றது. அந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். சாதாரணமாக இருந்த ரமலான் மாதம் நோன்பில்லாத ரமலான் மாதமாக இருந்தது. அல்லாஹ் அதுக்கு நோன்பை வைத்து நமக்கு நேர் வழிகாட்டுவதற்காக இந்த திருமறை குர்ஆனை இறக்கி வைத்து நாம் மூன்று விதத்திலே அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லுகிறான். ஒன்று, நோன்பை வைத்து தக்வாவுடையவர்களாக ஆக வேண்டும், அவனை பயந்து வாழ வேண்டும். இரண்டு, நமக்கு நேர்வழி காட்டுவதை காட்டியதற்காக அவனை மகிமைப்படுத்தி போற்றி புகழ வேண்டும். மூன்று, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாம் திகழ வேண்டும் என்று. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹ்ர ஃபல்யஸும் ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون என்று அல்லாஹ் கூறுகின்றார். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை, நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதான தெளிவான சான்றுகளை கொண்டதுமான அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதம் நோன்பு நோக்க வேண்டும். எனினும் எவர் நோயாளியாகவோ அல்லது பயணத்தில் இருக்கிறாரோ அவர் அக்குறிப்பிட்ட நாட்களின் நோன்பை பின்வரும் நாட்களில் நோக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவானதை நாடுகிறானே தவிர உங்களுக்கு சிரமமானதை அவன் நாடவில்லை. குறிப்பிட்ட நாட்கள் நோன்பில் விடுபட்டு போனதை பூர்த்தி செய்யவும் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹுவின் மகத்துவத்தை நீங்கள் போற்றி அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவுமே அல்லாஹ் இவ்வாறு நாடுகின்றான். ஆக இறையச்சத்தை அதிக அதிகரிப்பதற்கு இந்த மாதத்திலே நோன்புகளை ஒன்றுவிடாமல் நோக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ரமதான் மாதத்துடைய ஒரு நோன்பு இருக்கிறதே, அது வேண்டுமென்றே எவர் விடுவாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு வைத்தாலும் அதற்கு ஈடாகும். ஆக அந்த மாதத்தின் நோன்புகள், நோயாளியாக இருந்தால் எப்பொழுது அவருக்கு நோய் தீர்ந்து அந்த நோன்பு வைக்கிறாரோ அந்த நோன்புடைய நன்மைகள் நோன்பு மாதத்திலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் அவருக்கு கிடைத்துவிடும். பயணத்தில் இருந்தாலும் அவ்வாறு எடுத்து வைக்கும் போது கிடைத்துவிடும். ஆனால் தேக ஆரோக்கியமாக திட திடகாத்திரமாக இருந்து வேண்டுமென்றே நோன்பை விட்டால் ஒரு நோன்பு, அந்த ஒரு நோன்பு எத்தனை நோன்பு வைத்தாலும் அதற்கு ஈடாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவை போற்றி புகழவும், அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவதற்காக காட்டியதற்காக அவனுக்கு நன்றி செலுத்தவும், நம்முடைய அல்லாஹுடைய பயத்தை நாம் அதிகரித்துக் கொள்ளவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை நமக்கு இறை இறக்கி அருளி இருக்கின்றான். இந்த குர்ஆனோடு நெருங்கிய தொடர்புள்ளவர்களாக நாம் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனமிக்க தூய்மையான வாழ்க்கையை நமக்கு தருவான். ஏனென்றால் அதிலே எல்லா விதமான விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், குடும்பவியலாகட்டும், வர்த்தகங்களாகட்டும், எதுவாக இருந்தால் நாம் சந்திக்கும் அத்துணை துறைகளுக்கும் குர்ஆன் நமக்கு வழிகாட்டிருக்கின்றது. இதை இப்படி இப்படி நீங்கள் செய்ய வேண்டும், உங்களுடைய பலமும் பலவீனமும் அறிந்தவன் நான், உங்களுக்கு இது சரியானது இது தவறானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வாழ்க்கை நெறியாக ஆக்கி தந்த இஸ்லாத்தின் அத்தாரிட்டியாக இந்த குர்ஆனை நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். ஆகவே இந்த குர்ஆனுடைய நடைமுறை பிரகாரம் நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் நிச்சயமாக அழியக்கூடியது. குல் ஜாஅல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ ரஹ்மத்துல் லில் ஆலமீன் வலா யஸீதுல் ஸாலிமீன இல்லா ஹஸாரா. மோமின்களுக்கு அருமருந்தாக, அவர்களுக்கு நோய் நிவாரணியாக, அவர்களுடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் நோய் நிவாரணியாக அல்லாஹ் படிப்படியாக இந்த குர்ஆனை இறக்கி அருளிருக்கின்றார். நிராகரிப்பவர்களுக்கு இது நஷ்டத்தை தவிர, இழப்பை தவிர வேற எதையும் அதிகப்படுத்துவதில்லை என்பதாக. மக்காவிலே பதிமூன்று மக்காவிலே பதிமூன்று ஆண்டுகளும் மதீனாவிலே பத்து ஆண்டுகளுமாக இருபத்தி மூன்று ஆண்டு காலத்திலே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வசனங்களை நூத்தி பதினாலு அதிகாரங்களாக அத்தியாயங்களாக அல்லாஹ் ஆக்கி தந்து அதன் மூலம் நமக்கு இம்மை மறுமை வெற்றியை வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த குர்ஆனோடு என்றென்றும் நாம் நெருங்கிய தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே. ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காசிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ் வதில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாஸி லஅல்லஹும் யதஃபக்கரூன். நபியே, இறை தூதரே, நாம் ஒரு மலையின் மீது இந்த குர்ஆனை இறக்கியிருந்தோமானால் அல்லாஹ்வின் பயத்தால் அது நடுங்கி பிளந்து போவதாக கண்டிருப்பீர், சுக்கு நூறாக ஆகிவிடுவது. மேலும் மனிதர்கள் சிந்திக்கும் பொருட்டை இத்தகைய உதாரணங்களை நாம் அவர்களுக்கு விளக்குகின்றோம். நமக்கு இறக்கி வைத்திருக்கின்றான் ரப்புல் ஆலமீன், நமக்கு இறக்கி வைத்திருக்கின்றான் இந்த குர்ஆனை. ஆனால் நாமோ தர்க்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு அழகான விஷயங்களை நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லும் போதே அல்லாஹ் பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலிலே சொல்கிறான், வலகது சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆனி லின்னாசி மின் குல்லி மஸல் வகான الْإِنسَانُ அக்ஸர ஷைஇன் ஜதலன்.
இன்னும் நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனில் ஒவ்வொரு உதாரணத்தையும் மனிதர்களுக்காக விளக்கியுள்ளோம், விவரித்துள்ளோம். எனினும் மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்பவனாக இருக்கின்றான் என்று. ஆகவே இந்த குர்ஆனின் மூலம் அல்லாஹுடைய பயத்தை அதிகரித்து குர்ஆனுடைய வழிகாட்டுதல்படி நாம் நடந்தோம் என்று சொன்னால், ஏனென்றால் குர்ஆனும் அந்த குர்ஆனுடைய விளக்க உரையாளரான வியாகியானியான உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களும் தான் நாளை நமக்கு மறுமையிலே ஈடேற்றத்தை பெற்றுத்தரும். குர்ஆனும் ஹதீஸும் அல்லாத விஷயங்களை எல்லாம் நாம் இபாதத்துகள் என்று செய்தாலும் வணக்க வழிபாடுகள் என்று செய்தாலும் அது ஏற்கப்படாது என்பதை அறிந்து குர்ஆன் என்ன சொல்கிறது, இந்த குர்ஆனுக்கு விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லி இருக்கின்றார்கள், எதை நம்மை எடுத்துக்கொள்ள சொன்னார்கள், எதை நம்மை விட்டும் அகற்றி விட்டார்கள் என்பதை அறிந்து அதன்படி நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் அளவற்ற அருளாளன் வழங்கிய அந்த குர்ஆன் நமக்கு இம்மையிலும் மற்றும் மறுமையிலும் வெற்றியை பெற்றுத்தர அந்த குர்ஆனோடு நெருங்கிய தொடர்புள்ளவர்களாக நாம் தொடர்ந்து இருந்து வர வேண்டும் என்பதை என் நேரத்திலே தெரிவித்துக் கொண்டே எனது முதல்.